இறந்தவருக்கான சடங்குகள், காரியங்கள் ஆகியவை பல உள்ளன. ஒருவர் இறந்த 11ஆம் நாளில் இருந்து இச்சடங்குகள் தொடங்குகின்றன. 11ஆம் நாள் சடங்கை எக்காரணம் கொண்டும் செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. இது சோடக சிரார்த்தம் எனப்படும். 12ஆம் நாள் செய்ய வேண்டிய காரியங்களும் சபிண்டீகரணம் என்று பெயர். சோடக சிரார்த்தத்தின் போது செம்பினாலான வட்டிலை எடுத்து அதில் சாலிகிராமத்தை வைத்து அதை புதிய துணிகளால் அலங்கரித்து மந்திரம், பூஜை ஆகியவற்றை செய்து வேதத்தை நன்கறிந்த பிராமணனுக்கு தானம் செய்ய வேண்டும். முதல் ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு மாதத்திலும் இறந்தவருக்கு திதியன்று திவசம் செய்ய வேண்டும். இதற்கு மாசிகம் என்று பெயர். இவ்வாறு 12 மாசிகம் செய்த பின்னர் வருஷாப்தீகம் செய்ய வேண்டும். பிறகு ஆண்டுதோறும் திதி வரும் நாளில் பெற்றோருக்கு திவசம் செய்ய வேண்டும். இவ்வாறு விடாமல் கர்மகாரியங்களை செய்து அந்தணனுக்கு தானங்கள் செய்தால் இறந்த பின் பிரேத ஜென்மம் அடைய மாட்டான் என்றும் கருடபுராணம் கூறுகின்றது. யமதர்மனுக்கு கூற்றுவன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அவனுக்கு தூதுவர்களும் உண்டு. யமன் அஞ்சத்தக்க உருவத்தை உடையவன். அவனது தூதுவர்களும் அவ்வாறே இருப்பார்கள். இந்த யமதூதர்கள்தான் இறந்தவனின் சூட்சும உடலை யமன் முன்பு கொண்டு வந்து நிறுத்துவார்கள். யமதர்மன் தூதர்களிடம் இந்த ஜீவனை மீண்டும் இவன் உடல் அருகே கொண்டு விடுமாறு கட்டளையிடுவான். மேலும் இன்றிலிருந்து 12ஆம் நாள் இங்கே கூட்டி வாருங்கள் என்றும் கட்டளையிடுவான். உடனே தூதர்கள் ஒரு நொடி பொழுதுக்குள் கொண்டு சென்று அந்த ஜீவனை அவனது இல்லத்தில் உள்ள அவன் உடல் அருகே விட்டு விடுவார்கள். இவ்வாறு ஜீவனானது யமலோகம் சென்று மீண்டும் திரும்ப வருவதால் இறந்த உடலை உடனே எரிக்கவோ புதைக்கவோ கூடாது என ஹிந்து சாஸ்திரம் சொல்கிறது. யமதூதர்கள் பாசத்தால் கட்டியிருப்பார்களே, அதை அவிழ்த்து விட்டவுடன் சூட்சும உருவில் உள்ள அந்த உயிர் தன் உடல் வைக்கப்பட்ட சுடுகாட்டிற்கு செல்லும். தன் உடலுக்குள் புக முடியாமல் தவிக்கும். தன் உடலுக்கு உற்றார் தீ வைக்கும் போது அந்த சிதைக்கு 10 முழ உயரத்தில் ஆவி ரூபத்தில் நின்று கொண்டு ஐயோ என்று ஓலமிடும். வாழும் நாளிலேயே இந்த விஷயங்களை புராணங்களின் வாயிலாக கற்றுத் திகழ்ந்த ஆத்மாவாகவோ அல்லது புண்ணிய ஆத்மாகவோ இருந்தால் இந்த உடல் எரிந்து சாம்பலானதே நன்று என்று நினைத்து சமாதானமடையும். இதன் பிறகு இறந்த வீட்டில் இருப்பவரில் இந்த ஜீவனுக்கு கடமைப்பட்டோர் போடும் பிண்டத்தால் பிண்ட சரீரம் உண்டாகிறது. முதல் நாள் தலை, இரண்டாம் நாள் கழுத்து, மூன்றாம் நாள் மார்பு, நான்காம் நாள் வயிறு, ஐந்தாம் நாள் உந்தி, ஆறாம் நாள் பின்பக்கம், ஏழாம் நாள் குய்யமும், எட்டாம் நாள் தொடைகளும், ஒன்பதாம் நாள் கால்களும், 10ஆம் நாள் போடும் பிண்டத்தால் உடல் முழுவதும் உருவமும் உண்டாகும். இதைத்தான் 10 பண்ணுதல் அல்லது 10ஆம் நாள் காரியம் பண்ணுதல் என்று அழைக்கிறார்கள். பிண்டத்தால் சரீரம் உண்டானாலும் பேச இயலாது. அந்த ஜீவன் வீட்டிற்கு வெளியே நின்று வீட்டிற்கு வந்து செல்லும் தன் உறவினரை ஏக்கத்தோடு பார்க்கும். பசியாலும் தாகத்தாலும் அலறியபடி செய்வதறியாது திகைத்து நிற்கும். தன்னுடைய புத்திரன் 11ஆம் நாளிலும் 12ஆம் நாளிலும் பிராணமுகமாக கொடுக்கப்பட்டவற்றை உண்டு 13ஆம் நாளில் வரும் யமதூதர்களுடன் ஏக்கத்துடன் தனது உற்றார் உறவினரை பார்த்தவாறு யமலோகத்திற்கு செல்லும். அந்த யமதூதர்களுடன் செல்லும் ஜீவன் பல இடையூறுகளை இனி கடந்து செல்ல வேண்டும். இரவும் பகலும் செல்ல வேண்டும். ஒரு நாள் ஒன்றுக்கு 247 காத தூரம் நடந்து செல்ல வேண்டும். வழியிலே அடர்ந்த காடு உள்ளது. அதில் உள்ள செடிகளிலே இருக்கின்ற இலைகள் மிக கூர்மையான பற்கள் போன்ற அமைப்பை உடையதாக இருக்கும். மேலும் அந்த ஜீவன் நடந்து செல்லக்கூடிய அந்த பாதைகள் மிகவும் கரடுமுரடாக இருக்கும். அந்த ஜீவன் பசியாலும் தாகத்தாலும் தவிக்கும். அந்த காட்டை கடந்து செல்ல மிகவும் சிரமப்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பூலோகத்தில் இருக்கின்ற தனது சுற்றத்தாரையும் கடந்த காலத்தையும் நினைத்து பார்க்கும். தனக்கு உதவ இங்கு யாரும் வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும். பூமியை தவிர வேறு உலகம் உள்ளதென்பதையும் உணர்ந்து கொள்ளும். தன் நிலையை நினைத்து பலவாறு புலம்பும். வாழும் காலத்திலே நான் யாருக்கும் எந்த தானமும் செய்யவில்லையே, பிறரை ஏமாற்றி சொத்து சேர்த்தேனே, இப்போது அவை எதுவும் என் கூட வரவில்லையே, என்னை விட பெரியோரை பழித்தேனே, உறவுகளை அவமதித்தேனே, தானம் எதையும் செய்யவில்லையே, புராணங்களையும் இதிகாசங்களையும் அவமதித்தேனே, இறைவன் இருப்பதை மறுத்தேனே, மறந்தேனே, நல்ல செயல் என்று எதையும் நான் செய்யவில்லையே என்று மிகவும் அரற்றி புலம்பும். தாகம் என்று தவித்து வந்தவர்களுக்கு தண்ணீர் கூட தரவில்லையே, இப்போது இந்த யமதூதர்கள் என்னை அடிக்கிறார்களே, துன்புறுத்துகிறார்களே என்று அந்த ஜீவன் மேலும் புலம்பும். அந்த ஜீவனது ஒவ்வொரு கூக்குரலுக்கும் யமதூதர்கள் துன்புறுத்துவார்கள். ஜீவன் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னுடன் இருந்த தன்னுடைய மனைவி, மக்கள், சுற்றத்தார் ஆகியோர் தன்னுடன் இப்போது இல்லையே என்று அழுது புலம்பும். என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா என்று ஏக்கத்தோடு புலம்பும். அப்போது அந்த யம கிங்கரர்கள் அவன் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். மடையனே, நீ பூவுலகில் வாழும் காலத்திலே எந்த நல்ல காரியத்தையாவது செய்ததுண்டா? இப்போது நீ படும் இந்த உன் பாடு ஒவ்வொன்றும் உனது பாவ செயல்களுக்கான தண்டனையே என்பதை நீ அறிந்து கொள்ள மாட்டாயா என்று கூறி பாசத்தாலும் முசுலத்தாலும் அடிப்பார்கள். இப்படி ஜீவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தை அடைந்து அங்கிருந்து தொடர்ந்து செல்ல வேண்டும். அதே நேரத்திலே இந்த பூமியிலே அந்த ஜீவன் யாருக்கு சொந்தமானதோ அவருக்கு வாரிசு இறந்தவன் இறந்த நாள் முதல் ஒரு வருடம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஜீவனின் வாரிசு செய்யும் மாசிகம் என்னும் சிரார்த்தத்தன்று பிராணமுகமாக கொடுக்கும் பிண்டத்தையும் நீரையும் பருகியே தான் அந்த ஆத்மா அந்த யம கிங்கரர்கள் துன்புறுத்தலை தாங்கியவாறு ஒவ்வொரு இடமாக கடக்க வேண்டும். அதன்படி முதல் மாதம் செய்யும் சிரார்த்தம் காரணமாக ஜீவன் யாமியம் என்ற நரகத்தை அடையும். அங்கே பிரேதங்கள் கூட்டம் கூட்டமாக காணப்படும். அங்கு ஒரு நதி உண்டு. அதன் பெயர் புண்ணியபத்திரை. வடவிருட்சம் என்ற மரமும் உண்டு. சிறிது நேரம் அங்கு ஓய்வு இருந்துவிட்டு தனது வாரிசுகள் மூலமாக பூமியிலே பிராணமுகமாக போடும் இரண்டாவது மாசிக பிண்டத்தை உண்டு ஆரண்யத்தின் வழியே, அதாவது கானகத்தின் வழியே செல்லும் போது யம கிங்கரர்கள் செய்யும் கொடுமையை தாங்க மாட்டாமல் ஜீவன் ஓ என்று ஓலமிட்டபடியே செல்லும். அதன் மூன்றாம் மாசிக பிண்டத்தை புசித்துவிட்டு சௌரி என்ற நரகத்தை அடைந்து அங்கிருந்து செல்லும் வழியில் கடுமையான குளிரால் ஜீவன் வருந்தும். அப்போது நாலாவது மாசிக பிண்டத்தை உண்டு ஜீவனானது குரூரபுரம் என்ற பட்டினத்தை அடையும். அங்கு ஐந்தாவது மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து கிரௌஞ்சன் என்ற நகரை அடையும். அங்கு ஆறாவது மாசிக பிண்டத்தை ஏற்று ஜீவனானது ஒரு பயங்கரமான பாதையில் செல்ல வேண்டும். அப்போது தனது பூவுலக வாழ்க்கை குறித்து நினைத்து பார்த்து ஜீவன் புலம்பும். யமதூதர்கள் மீண்டும் அந்த ஜீவனை நைய புடைப்பார்கள். இவ்வாறு தொடர்ந்து செல்லும் போது அஞ்சத்தக்க பயங்கர உருவம் கொண்ட 10,000 படகோட்டிகள் அதன் முன் ஓடி வந்து கண்களில் கனல் தெறிக்க அந்த ஜீவனை பார்த்து, ஜீவனே, நீ கோதானம் என்ற பசுதானம் செய்திருக்கிறாயா? அவ்வாறு பூமியிலே நீ தானம் செய்திருந்தால் நீ இந்த வைத்தரணி நதியை எளிதாக நீ கடக்க உதவுவோம். இந்த வைத்தரணி நதி என்பது சுமார் 100 யோசனை நீளமுடையது. ஏதோ நீருள்ள நதி என்று நினைத்து விடாதீர்கள். ஒரே ரத்தமும் சீழும் இதில் காணப்படும், துர்நாற்றமும் வீசும். அதில் கொடிய பிராணிகள் காணப்படும். ஒருவன் வாழும் காலத்தில் கோதானம் செய்திருந்தால் அந்த நதிக்கரையிலே ஒரு பசு வந்து அந்த ஆத்மாவிடம் நிற்கும். அந்த பசு அந்த ஜீவனை வைத்தரணி நதியை கடந்து செல்ல உதவும்.
அவ்வாறு கோதானம் செய்யாத ஜீவனின் அருகில் கூட அந்த நதிக்கரையில் உள்ள ஒரு பசு கூட வராது. அந்த ஜீவன் வைத்தரணி நதியில் நீண்ட காலம் இருந்து தவிக்க வேண்டும். எனவே பூவுலகில் வசிக்கும் ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்நாள் முடிந்து யமனுலகம் செல்லும் வழியில் வைத்தரணி நதியை கடக்க வேண்டிய நிலை உள்ளதை உணர வேண்டும். எனவே ஒவ்வொரு மனிதனும் வைத்தரணி கோதானம் என்ற தானத்தை தன் வாழ்நாளில் தன் முன்னோர்களுக்காக கரையேற்றங்களுக்காக செய்தால் தனக்காக தனது வாரிசுகள் செய்வார்கள் என்கிற இயற்கையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வைத்தரணி நதியை கடந்த பின்னர் ஜீவனானது யமனது சகோதரனான விசித்திரன் என்பவனது நகரத்தை அடையும். அங்கு 6ஆம் மாதம் பூமியிலிருந்து உறவினர்கள் பிராணமுகமாக கொடுக்கும் மாசிக பிண்டத்தை உண்ணும்போது பிசாசுகளின் தொல்லை ஏற்படும். அதிலிருந்து பயணம் செய்யும் போது 7ஆம் மாத மாசிக பிண்டத்தை உண்ணும் போது பிசாசுகள் மீண்டும் தொல்லை கொடுத்து மிரட்டும். ஏ ஜீவனே, நீ பூமியிலே வாழ்ந்த காலத்தில் பசி என்று யாசித்து வந்தவர்களுக்கு எதையும் கொடுக்கவில்லை, அவர்களை இழிவாக பேசி விரட்டினாய் அல்லவா? இப்போது உனக்கு வரும் அந்த பூமியிலே உன்னுடைய வாரிசுகள் செய்கின்ற அந்த கர்மாக்களால் உனக்கு கிடைக்கப்பெறும் இந்த மாசிக பிண்டங்களை நீ உண்பதற்கு தகுதியற்றவன், அதை கொடு இப்படி என்று கூறி பிசாசுகள் அதை பிடுங்கிக் கொள்ளும். இந்த நிலையில் பசியோடு இருக்கும் அந்த ஜீவன் பிசாசுகள் பிடுங்கிச் சென்றது போக சிதறி கிடக்கும் மீத அந்த பிண்ட உணவை உண்ணும். அது போதுமானதாக இல்லாத நிலையில் பலவாறு புலம்பும். ஐயோ, பூமியில் நான் வசதியாக வாழ்ந்தபோது உண்டு கொழுத்து வாழ்ந்தேனே, உணவை பதுக்கி வைத்தேனே, தர்மம் என்று கேட்டு வந்தோர்க்கு ஒன்றையும் கொடுக்கவில்லையே, அதன் பயனை இப்போது அனுபவிக்கிறேனே, வெளியெங்கும் துன்பப்பட்டேனே, பசியும் தாகமும் என்னை வாட்டுகிறதே, எனக்கு தண்ணீர் கொடுப்பார் யாரும் இல்லையா, உணவு கொடுப்பார் யாரும் இல்லையா, இப்போது நான் படும் துன்பங்களோ யாரிடம் நான் சொல்வேன் என்று ஜீவன் புலம்பும். அதன் பிறகு ஜீவன் பக்குவப்பதம் என்ற பட்டினத்தை அடையும். அங்கு 8வது மாசிக பிண்டம் உண்டபின் துக்கதம் என்ற ஊரை அடைய வேண்டும். அங்கு 9வது மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து நடந்து சென்று நாதகிராந்தம் என்ற நகரை அடையும். அங்கு 10வது மாசிக பிண்டத்தை ஜீவன் உண்ண வேண்டும். அந்த நாளில் ஏற்கனவே பூவுலகில் கோதானம், அன்னதானம், உதகதானம் செய்யாத பாவப்பட்ட ஆத்மாக்கள் பிரேத ஜன்மம் அடைந்து கூட்டம் கூட்டமாக அலறிக் கொண்டிருப்பார்கள். பூவுலகில் கோதானம், அன்னதானம், உதகதானம் செய்யாத பாவப்பட்ட ஆத்மாக்கள் பிரேத ஜன்மம் அடைந்து கூட்டம் கூட்டமாக அலறிக் கொண்டிருப்பார்கள். அதை பார்த்தவுடன் இங்கு வரும் இந்த ஜீவனும் அலறும். பின்னர் அதப்தம் என்ற ஊரை அடைய வேண்டும். அங்கு 11ஆம் மாசிக பிண்டத்தை அவ்விடத்தில் தங்கி உண்டு அங்கிருந்து சீதாபுரம் என்ற நரகத்தை அடைந்து அங்கு சீதத்தால் வருந்த வேண்டும். சீதத்தால் வருந்தும் ஜீவன் 12ஆம் மாத வருஷாப்திக பிண்டத்தை உண்டு வைவஸ்வத பட்டினத்தை அடையும் முன்பே அந்த பட்டினத்தை அடையும். எனவே வாழும் காலத்தில் இம்மைக்கும் மறுமைக்கும் நலம் பயக்கும் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். இப்படி யமகிங்கரர்களால் துன்பப்படும் ஜீவன் வருந்தியும் புலம்பியும் சேரும் இந்த வைவஸ்வத பட்டினமே யமபுரியாகும்.
இந்த யமபுரி 144 காதவழி அகலமுள்ளதாக இருக்கும். அங்கு கந்தர்வர்களும் அப்சரசுகளும் மேலும் ஆயிரக்கணக்கான பிராணிகளும் காணப்படும். மேலும் ஜீவன்களின் பாவ புண்ணிய விவரங்களை எடுத்துச் செல்ல 12 சிரவணர்கள் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கருட புராணம் கூறுகின்ற விஷயங்கள் அத்தனையும் உண்மையா பொய்யா என்பதை ஆராய்ந்து அறிவதற்கு மனிதனுடைய அறிவு போதாது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு மனிதன் இந்த பிரம்மத்தை அறிந்தவனா, முற்றும் தெரிந்தவனா என்று ஒரு பாண்டித்யம் பெற்ற ஒரு நபரிடம் கேட்டால் கூட, பிரபஞ்சம் என்பது என் அறிவுக்கு எட்டாதது என்று சொன்னால் மட்டுமே அவர் பாண்டித்யம் உடையவராக இருப்பார் என்று நாம் கொள்ள வேண்டும். இல்லை இல்லை, எனக்கு இந்த பிரபஞ்சம் முழுமையும் எனக்கு தெரியும், இதில் உள்ள அத்தனை விஷயங்களும் எனக்கு தெரியும், அதாவது பாண்டித்யம் பெற்றவர்கள் என்று தங்களை பறைசாட்டிக் கொள்பவர்கள் கூட உண்மையில் பகுத்தறிவாளர்களாகவோ அல்லது பாண்டித்யம் பெற்றவர்களாகவோ ஞானிகளாகவோ இருக்க முடியாது என்பது எனது தாழ்மையான கருத்து. பின்னர் இப்பொழுது நீங்கள் கூறிய கருத்துக்களை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா கூடாதா, இவைகள் அனைத்தும் உண்மையா பொய்யா என்ற கேள்விக்கே இங்கு இடமில்லை. முன்னரே நான் கூறியதைப் போல முன்னோர்கள் சொல்லிய அந்த வார்த்தை, மூத்தோர் சொல் முன்னே புளிக்கும் பின்னே இனிக்கும் நெல்லிக்கனி போன்றது என்று கூறியதற்கிணங்க, நமது தந்தை நமக்கு எப்படி எதிர்காலத்திலே இப்படி இருக்கும் என்று முன்னெச்சரிக்கை செய்தாரோ, நமது தாய் எதிர்காலத்திலே இப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு முன்னெச்சரிக்கைகளை சொன்னார்களோ, நமது தாத்தா அவர்களுக்கு எப்படி முன்னெச்சரிக்கை செய்தார்களோ, அதுபோலத்தான் நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லுகின்ற இந்த பாடமும் என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.